ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் உயர்நிலையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பாலா திரிபுர சுந்தரி உபாசனை முறை. இதை எப்படி செய்கிறது, இது செய்தீங்கன்னா என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி நாங்களும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பலவிதமான தெய்வ தேவதைகள் உபாசனை எடுக்கிறோம், ஆனால் நாங்கள் எடுக்கக்கூடிய உபாசனைகள் வந்து எதுவுமே சித்தியான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு எதனாவது வழிகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. எப்போவுமே வந்து ஒரு தேவதையில் இதுக்குள்ளே நீங்கள் தேவதையை வந்து நீங்கள் உபாசனை எடுக்க போகிறீங்கன்னா அந்த தேவதைகளை நம்ம உபாசனை எடுக்கிறதுக்கு முன்பே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வித ஆற்றல்கள் தேவைப்படும். அந்த ஆற்றல்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அழைக்கக்கூடிய தேவதைகள் எல்லாமே பூராமே உங்களுக்கு சித்தியாகும். அப்போ அந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதற்குண்டான அந்த ஆற்றல்கள் வந்து என்னென்னா யார் வழங்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த பாலா திரிபுர சுந்தரி. சரிங்களா? இவங்க இவங்க தான் வந்து ஆன்மீகத்தினுடைய ஆன்மீகத்துக்குள்ளே நுழையணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இவங்களை தான் முதல்ல வந்து உபாசனை எடுக்கணும்னு சொல்லி சித்திர நூட்களே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இது என்னென்னு கேட்டிங்கன்னா எடுத்த உடனே வந்து ஒரு சிலர் வந்து வியாபார நோக்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை தரோம் இதை தரோன்னு சொல்லிட்டு எல்லா பூரா காசை வாங்கிட்டு அது இதுன்னு கொடுத்துட்றாங்க. இப்போ அதை வாங்கினவங்களுடைய பலன்கிறத வந்து பார்த்தோம்னா ஒரு ஏமாற்ற நிலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் உண்டாக்குது அந்த இடத்துல. இப்போ அதற்காகத்தான் வந்து நம்ம இந்த உண்டான விஷயங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இதை நம்ம வந்து வெளிப்படையாக சொல்கிறோம். சரிங்களா? சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதை வந்து பாலா திரிபுர சுந்தரியை வந்து உபாசனை எடுக்கிறதுக்கு பலவிதமான முறைகள் வந்து சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து எந்திர பிரயோகத்தின் மூலியமாக மையினுடைய ஆற்றல் கொண்டு துணை கொண்டு நம்ம வந்து ஒரு சித்தி பண்ணக்கூடிய ஒரு முறை இது. அப்படியான ஒரு முறை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னாக்கா இது வந்து செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னரே வில்வ இலை, விபூதி இலை, கொட்டை கரந்தை இலை, பச்சை கற்பூரம், இதோட வாசனை திரவியங்கள், இதை இந்த மூணு இந்த நான்கையும் வச்சு நீங்கள் முறையாக வந்து தைலம் இறக்கிக்கணும். அந்த தைலத்தோடு வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாசனை திரவியங்கள், சந்தனாதி தைலம், இதோட சிறிதளவு வந்து ஐங்கோல தைலம், இதை வந்து நீங்கள் முறையாக சேகரி சேர்த்து நல்லா வந்து கலக்கிக்கிட்டு இது கூடயே வந்து அஞ்சனக்கல் தூள், படிகாரத்தூள், இதை வந்து நல்லா தூள் பண்ணி இதையும் வந்து அது கூட சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி மைப்பதத்தில் நல்லா வந்துட்டு இரண்டு ஜாமங்கள் நன்கு அரைத்து இதை நீங்கள் எடுத்து ஒரு செம்பு சிமெண்ட் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ நீங்கள் உபாசனை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ வந்து ஒரு சுத்தமான இடத்துல இதை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுக்குன்னு சொல்லி தனி அறைகள் இருக்கணும். இல்லை தனி அறை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா உங்களுடைய வீட்டிலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு இடம் ஒன்று, ஒரு மூணுக்கு மூணு அளவுனா அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து ஒரு பச்சை பச்சரிசி மாவால் நீங்கள் வந்துட்டு அந்த இடத்த மட்டும் மார்க் பண்ணி அதுக்குள்ளே நீங்கள் மட்டும் உள்ளே போயிட்டு வெளியே வரக்கூடிய நீங்கள் மட்டும் புழங்கிக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு இதில் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி இடத்துல பீடம் அமைக்கணும். தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே கல் உப்பு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து முறையாக வந்து ஒரு செம்பு தகட்டில் சாஸ்திர நீதியின்படி எந்திர சாப நிவர்த்திகளை செய்து நீங்கள் முறையாக கீறிக்கணும். கீறிட்டு இதை வந்து அந்த கல் உப்பு மேலே வச்சுக்கிட்டு இதற்கு வந்து இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கிங்க. இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையெல்லாம் போட்டு இதற்குண்டான தூபங்கள் கொடுத்துட்டு அந்த மை நீங்கள் செய்து வச்சுருக்கீங்களா, அந்த மை வந்து சிறிதளவு வந்துட்டு எந்திரத்தில் வந்து சிறிதளவு தடவிக்கணும். உங்களுடைய உச்சந்தலையில் சிறிதளவு தடவிக்கணும். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஈர்ப்பு சக்தியை அதிக அதிகரித்து கொடுக்கும். இப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் முடிய தடவிக்கிட்டு நீங்கள் இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உருவு உச்சாடனம் கொடுக்குறேன். இந்த மாதிரி தொடர்ந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம். எத்தனை நாளைக்குன்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பூஜை செய்யும் பொழுதே அந்த தெ அந்த தெய்வத்தினுடைய உபாசனை ஆற்றல்கள் வந்து நீங்கள் அந்த இடத்துல இறங்குறத நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணரலாம். சரிங்களா? ஏன்னா இதெல்லாமே வந்து அனுபவத்தில் வச்சுருந்த முறைகள்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா உபாசனை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வச்சு பலவிதமான தெய்வ தேவதைகளை வந்து வசப்படுத்தலாம், பலவிதமான சித்துக்கள் நிகழ்த்தலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் இருக்குது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.